ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் ஃபீவர் வந்துடுச்சு, அதனால் வந்து இது பண்ண முடியல, வீடியோ லேட்டாக வருது. இப்போ ஓரளவுக்கு ஓகே. மெடிசன்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்ட ஒரே டைமில் வந்து நல்லா ஆயிடுச்சு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் யார் யாருக்கெல்லாமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதுக்கப்புறம் என்னென்ன பொருள் எல்லாமே வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே காட்டுறேன். ரெண்டு வீடியோவாக ஷேர் பண்ணலான்னு தான் நினச்சேன். பட் வந்து வீடியோ வந்து டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் தான் இருக்குது. பட் அதுக்கு எதுக்கு ரெண்டு பார்ட்டாக போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பார்ட்டிலே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து போட போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். லைவ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறேன். கண்டிப்பாக லைவ் வரேன், நாளைக்கு வருவேன். நான் நான் லைவு மறக்காமல் கரெக்டாக வந்து ஒரு ஒரு மணிக்கு மேலே தான் நான் லைவ் வரப்போகிறேன். ஒரு ஒன்று இல்லைன்னா ரெண்டு மணிக்கு கரெக்டாக நான் வந்து லைவ் வருவேன். எல்லோரும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டிலேருந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஓகே, முதல்ல இந்த பேக்கில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து எனக்கு மிஷின் ஆயில் ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆயில் கொடுத்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற ஆயில் வந்து வேறு மாதிரி இருக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிறது மாதிரி வேறு இருக்கும். இது நல்ல ஆயில், பட் பாட்டில் வந்து கொஞ்சம் பிளாக்காக இருக்கிறதுனால உங்களுக்கு அது பிளாக்காக தெரியும். மற்றபடி ஆயில் வந்து பியூராக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து மிஷின் ஆயில். மேலே வீட்டில் வந்து ஆதார் கார்டு, நான் போட்டுட்டு போன வளையல், இது வந்து அக்காவை வந்து இது மாதிரி வச்சுருந்தாங்க, கண்ணுக்கு மை மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு ட்வீசர், அதுக்கப்புறம் வந்து ஹெட்ஃபோனு, நூல் வாங்கிட்டு வந்திருந்தேன். கலர் பாருங்கள், மாமியார் கலர் வச்சுருக்காங்க. இது வந்து வளையல் அதெல்லாம் எடுக்கல, அதை வச்சுருக்கேன். இது வந்து அந்த கடலில் எடுத்த தண்ணி. அக்கா கிட்ட கொள்ளு வாங்கிட்டு வந்திருந்தேன், அது சட்னி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சென்ட் எடுத்துகிட்டு போயிருந்தேன், யூஸ் பண்ணல. அதுக்கப்புறம் கரும்பு நட்டு வைக்கிறதுக்காக கரும்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை மாமியார் கையில் கொடுத்து அந்த இதில் வந்து வைக்கணும். இது வந்து புளி. அதுக்கப்புறம் மற்ற கடை இது வந்து அக்கா வந்து எடுத்துகிட்டு போகணுன்னு சொன்னாங்க. இது வந்து தின்னரு, நைன் பாலிஷ் ரிமூவ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஸ்வெட்டர், புடவைங்க, இது வந்து மெயின். அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து புடவைங்க தான். அந்த பேக் முழுக்க புடவைங்க மட்டும்தான். இங்கே பாருங்க, குட்டி வானல் ஒன்று, அதுக்குள்ளே வந்து ஒரு தீபம், காமாட்சி விளக்கு. இது வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒன்று. புதுசாக வீடு கட்டினதுக்கப்புறம் அந்த வீட்டில் வந்து விளக்கேற்றணுன்னு ரொம்ப ஆசை. அக்கா தான் எனக்கு இதை வாங்கி கொடுத்தாங்க. நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், எமோஷ்னலான ஒரு விஷயம் அப்படின்னா இது மட்டும்தான். ஏன்னா என் அம்மா இடத்துலேருந்து என் அக்கா எனக்காக பண்ணாங்க. சரண்யா அக்கா ரொம்ப ரொம்ப நன்றி. குட்டியாக இருந்தாலுமே இது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வானல் வாங்கியிருந்தேன், குட்டியுண்டு. ஓகே, அந்த பேக் காலி ஆயிடுச்சு. இந்த பேக்கை ஓப்பன் பண்ணலாம். இந்த பேக்கில் என்னென்ன வச்சுருக்குன்னு எங்களுக்கே தெரியல. நாங்கள் குளிருன்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அப்பாவுக்காக ஷர்ட் வாங்கியிருந்தேன். இது அப்பாவுக்கு வந்து பேண்ட் வாங்கியிருந்தேன். இதை வந்து அண்ணாவுக்காக வாங்கியிருந்தேன். ஆமா, அண்ணாவுக்கு இப்போ பேண்ட் வேணும்னு சொன்னார். அதனால் அதை அவருக்கு வந்து அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரியில் எடுத்தேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்பா வந்து வேலைக்கு போயிருக்காரு. குட்டி பையனுக்கு எதுவுமே வாங்கலையா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்க. எனக்கு வாங்குறது வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணணும், உங்ககிட்ட காட்டணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பேசுனதால பேக்கில் வந்து அந்த இதில் வந்து இதெல்லாம் கவர்ஸ்லலாம் வச்சு வைக்க முடியல என்னால். அதனால் நான் வந்து அப்படியே இது பண்ணிட்டேன். இதுதான் வந்து குட்டி பையனுக்கு வந்து ஆசை ஆசையாக பார்த்து வாங்கினது. இங்கே பாருங்கள், அது அவனுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. போட்டு பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்காக வீடியோ எடுத்து நான் வந்து காட்டுறேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்த கலர், அவனுக்கும் வந்து சூப்பராக இருக்கும். பார்த்து பார்த்து எடுத்த கலர் இது. இது இப்படி இந்த சைடில் வச்சிடுவேன். அவன் வருவான், வந்ததுக்கப்புறம் அவனுக்கு கொடுப்பேன். இது வந்து மாமியாருக்கு வந்து சரண்யா அவங்க அம்மா எடுத்து கொடுத்த புடவை. இதெல்லாமே ப்ளவுசஸ் தான். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஒரே ஒரு வாட்டி தான் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் பீசஸ் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். கலர் கலராக ஒரு முப்பது கலர் வாங்கியிருந்தோம். இங்கே பாருங்கள். ஏன்னா நாங்கள் நம்ம வந்து வாங்குறத விட இந்த மாதிரி பீஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயம் நம்மளுக்கு ஃபிட்டிங்காக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு கூட. இங்கே பாருங்கள், அவ்வளோ கலர் பார்த்து பார்த்து நான் எடுத்துக்கிட்டேன் எனக்காக. எனக்கு பிடிச்ச பிடிச்ச கலர் எல்லாமே.
நான் திருப்பி ஒடிஸ் தமிழ்நாட்டுக்கு போகிறோம் அப்படின்றது வந்து சந்தேகம் தான். இவ்வளோ வந்து ப்ளவுஸ் பீஸ் மட்டுமே வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பது ப்ளவுஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது ப்ளைன் ப்ளவுஸ் மட்டும், இது ஒரு நாலு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்ஸ்கர்ட் எல்லாமே அங்கே வாங்கினது தான், ஒரு ஏழு எட்டு வாங்கியிருக்கேன். சரண்யா அக்காவும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே வந்து புதுசு மட்டும்தான். இது வந்து என் வீட்டுக்காரருக்காக வாங்கினது. சைடு வந்து பிடிக்கணும் அப்படின்றதுனால அவருக்கு வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், சைடு வந்து பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் வந்து சரண்யா அக்கா வந்து எனக்கும் மாமியாருக்கும் வந்து கொடுத்தது. இது வந்து ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தது. அதுவும் எடுத்துகிட்டு போனேன், ஒரே ஒரு வாட்டி தான் கட்டினேன். இந்தாங்க. இது வந்து சரண்யா அம்மா அவங்க எனக்கு எடுத்து கொடுத்த புடவை. புடவைங்கெல்லாம் இதில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு கலர் வந்து ப்ளவுஸ் வாங்கியிருந்தேன். இதுவும் இன்ஸ்கர்ட் தான். இது வந்து ப்ளவுஸ் பீஸு. அவ்வளோதான், பேக் காலிச்சு. இதில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிடிச்ச மாதிரி சாரீஸ் எல்லாமே இருக்குது. ஓப்பன் பண்ணுறேன் நான் உங்களுக்காக. இந்த புடவை வந்து அக்கா எனக்காக கொடுத்தது, இது பண்ணது.
ம்.
இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து நாங்கள் பார்த்து பார்த்து வாங்கின புடவை. இங்கே பாருங்கள், இது ரொம்பவே ரொம்பவே செம்ம ஹெவியாக இருக்கும். கலரும் அதே மாதிரி எடுப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் மாமியாருக்கு வந்து இந்த புடவை கொடுத்துருந்தாங்க சரண்யா அக்கா. நிறைய புடவை இங்கே பார்த்துருக்க மாட்டீங்க. இதில் வந்து நல்லா கிளியராக காட்டுறேன். சப்போஸ் வந்து இது ரெண்டு பார்ட் ஆகுற மாதிரி கூட வந்து சுச்சுவேஷன்ஸ் மாறும். ஏன்னா ரொம்ப லென்த்தியாக இருக்கக்கூடாது அப்படின்னு தான். அதுக்கப்புறம் இந்த புடவை இது வந்து என் அம்மா கிட்டே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சு. என் அம்மா வாங்குற முழுக்க இந்த மாதிரி வாங்குவாங்க. அதனாலே எனக்கு அவங்களோட ஞாபகார்த்தமாக இதாச்சும் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கியிருந்தேன். இதை வந்து பார்த்த உடனே நான் வந்து என் அம்மா மா புடவை மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்துக்கிட்டேன். இது எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது, பட் அதில் வந்து ப்ளவுஸ் பீசஸ் எல்லாமே கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து அக்கா வந்து இது அவங்க வந்து அவங்க வீட்டில் வந்து சாமியெல்லாம் வைக்க மாட்டாங்க. அதனால் எனக்கு சாமி ஃபோட்டோஸ், வாராகி அம்மன் ஃபோட்டோ எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ரெண்டுமே நான் எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு வேணும் வாராகி அம்மன் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கே கிடைக்காது அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் திருநீர் அதை திருநீர் அதெல்லாமே எல்லாமே இங்கே இருக்குது. சாமிக்கிட்ட நாங்கள் வந்து திருச்செந்தூர் போயிருந்தோம் இல்லைங்களா, அங்கே வந்து யூஸ் பண்ணுறது. இதை பார்க்கலாம், இங்கேயே வைக்கிறதா இல்லை புதுசாக ஆனதுக்கப்புறம் வச்சுக்கிறதா அப்படின்னு. இது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பழைய போ நாங்கள் எடுத்துகிட்டு போகும்போது எடுத்தது தான். புடவைங்க தான் அதிகமாக வாங்கினது, ஏன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் தான் கிடச்சிச்சு எல்லாமே. எந்த புடவையும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த புடவை. அதுக்கப்புறம் இந்த புடவை, எல்லா புடவையிலையுமே கவர் எடுத்துட்டேன். ஏன்னா ரொம்ப வந்து வைக்க இடம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ஸ்மூத்தாக சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த புடவை. அதனால இதுவும் எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் எங்கே வைக்கிறது இடம் இல்லை அப்படின்னு திருப்பி இதில் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஒரு புடவை, இந்த மாதிரி புடவை என்கிட்ட இல்லவே இல்லை. அதனால் எனக்கு இது ரொம்ப பிடிச்சதுனால இதை நான் எடுத்துக்கிட்டேன். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சும். யூ இன்ஸ்டாகிராமில் பார்த்தம்போது ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்துச்சு இந்த சாரீ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனே குத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். இதோட ரேட் வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் அவ்வளோதான். கம்மியாக இருந்ததுனால அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது மாமியாருக்காக அவங்க எடுத்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஒரே மாதிரி ஆனால் கலர் சேஞ்ச் ஆன மாதிரி வாங்கியிருக்கோம். இது இது ஒன்று எனக்கு ஒன்று அவங்களுக்கு ஒன்று எடுத்திருக்கோம், ரெண்டு புடவையுமே. ஓகேங்களா. அதுக்கப்புறம் இதுவும் மாமியாருக்காக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்து செலெக்ஷன் பண்ண புடவை இது. எனக்கு வேணும்னு சொன்னாங்க, அதனால எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த புடவையும் அதே மாதிரி தான் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க, அதனால் இதை எடுத்துக்கிட்டாங்க. இந்த புடவை எனக்கு பிடிச்சிருந்துச்சி, பட் மாமியாருக்கு வேணும்னா அவங்களுக்கு நான் வந்து கொடுத்துருவேன். போன உடனே பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்ச புடவை வந்து இதுதான். ஏன்னா புஃப்னு இருந்துச்சு, ரேட்டும் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இது. எனக்கு பார்த்த உடனே அது என்னவோ தெரில, இதை பார்த்த உடனே வேணும் அப்படின்னு கேட்டேன். மாமியார்கிட்ட கேட்டதுக்கு இதுவே இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா எடுத்துக்கலாம் நான் சொன்னதுக்கு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டாங்க. சரி நான் மட்டும் எடுத்துக்கிட்டேன் இது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ், ரொம்ப சீப்பாக இருந்துச்சா, பார்க்கவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டில் வேர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இது எனக்காக வாங்கிக்கிட்டேன். மாமியார்கிட்ட கேட்டேன், இதில் வந்து பிங்க் கலர் இருந்துச்சு எடுத்துக்கிறீங்களான்னதுக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க அவங்க.
அதுக்கப்புறம் இது வந்து சரண்யா அக்கா எனக்காக பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணது இது. அதுக்கப்புறம் வந்து இது இது ரொம்பவே இது ரெண்டுமே வந்து அவங்க தான் செலெக்ஷன் பண்ணாங்க. இது மாமியாருக்கு பண்ணாங்க, இது எனக்கு பண்ணாங்க. மாமியார் வந்து கடைசியில் இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்க்கலாம், அது வே நான் வேறு பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிக்குமா என்ன ஏதுன்னு தெரில. இதுவும் வந்து ட்ரெண்டிங் சாரீ, அந்த கட் வச்சு இருக்கிற மாதிரி. இங்கே பாருங்கள், கேட்லாக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாரீ. எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எல்லோ கலர் மாதிரி இருக்கும்.
ढिला
ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஃபுல் இதுவாக இருக்கும்.
ढिला।
இதுவும் அதே மாதிரி தான் எல்லோ கலர், பட் இது வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாரீ. அதுக்கு வந்து இது வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் வாங்கினது, டூ ஹண்ட்ரடில் வாங்கினது. இது வெறும் இதில் வந்து ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் இருக்காது. வீட்டுக்கு கட்டிக்கிறதுக்காக இது வாங்கினது. இது இந்த சாரியும் பாருங்க. அதுக்கப்புறம் இது ரொம்ப ரொம்ப பிடிச்சி வாங்கினது, மாமியாருக்காக இது வந்து எடுத்துட்டாங்க. இது ஃபுல்லாகவே வந்து சாரீஸ். இன்னுமே சாரீஸ் எல்லாம் இருக்குது. இது எங்கே வைக்க போகிறோன்னு தான் தெரியல. இது வந்து அக்கா வந்து எனக்காக கொடுத்தது இந்த புடவை, சரணி அக்கா. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. ஓ, அப்பாவுக்காக ரெண்டு ஆஃப் பேண்ட் வாங்கியிருந்தேன். கலர் பார்த்து பார்த்து இந்த கலர் அவங்கக்கிட்ட இல்லை இல்லை, அதனால இது ரெண்டுமே வாங்கினேன். இது வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன்னா உடனே வந்து யூஸ் பண்ணிடுவாங்க. இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏதோ நல்லா நல்லா வந்து ஒழுங்காக ட்ரெஸ்ஸிங்ஸே பண்ண மாட்டாங்க. அதனால் பார்த்து இது பண்ணிக்க. இதுவும் அக்கா வந்து கொடுத்தது தான் இதுவும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து அருவாமனை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இங்கே வந்து அருவாமனை வந்து இந்த சைடில் வந்து அந்த இது மாதிரி உடஞ்சி போகிற மாதிரி இருந்துச்சு. ஸ்டீலில் இருந்ததுனால இதை நான் வாங்கிக்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதெல்லாம் நான் எடுத்துகிட்டு போனது. அக்கா வந்து அம்மாவுக்காக திருப்பி வந்து இது கொடுத்துருந்தாங்க புடவை. இது வந்து நைட்டி. இதில் வந்து சாப்பிட்ற பொருள் இருக்குது. சேர்த்து நான் ஒரே வாட்டி உங்களுக்கு காட்டுறேன்.
வரும்போது நாங்கள் பேக் வந்து உடஞ்சி போச்சு, அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. இது வந்து சங்கீதா அக்கா எனக்கு வந்து கொடுத்த புடவை, ரெண்டு இன்ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து புடவை.
ଶାଢ଼ୀ ସବୁ ସବୁ ଦେଇଛନ୍ତି ସେ ଝିଅମାନେ।
ଦେଇଛନ୍ତି।
ହଁ।
இங்கே பாருங்கள்,
ପାରଙ୍ଗା ପାରଙ୍ଗା।
நீங்கள் கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து இன்னொரு அக்கா கொடுத்தது. ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சி. என் மாமியாருக்கு ரொம்ப பிடிச்சிச்சின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வேணும்னா அவங்க இதை எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் சாமி வளையல், சரண்யாக்கா அவங்க அம்மா வந்து சாமி வளையல் கொடுத்துருந்தாங்க. அதனால் பத்திரப்படுத்தி என்கிட்டே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இதுவும் வந்து ரெண்டு புடவை.
ଆକୁ ବି ଦେଇଛନ୍ତି।
இது வந்து ரெண்டு புடவை. இதுவும் சங்கீதா அக்கா கொடுத்தது தான். ஸ்வீட்ஸ் எல்லாமே, இந்த ஸ்வீட்டுக்கு தான் ஒரு பெரிய போராட்டமே ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து சரண்யாக்கா வாங்கி கொடுத்தது. இது அதுக்கப்புறம் இது வந்து அந்த அக்கா இன்னொரு அக்கா அவங்களுக்கு வாங்கி கொடுத்த சிப்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், எனக்கு அதிரசம் பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்காக வாங்கி கொடுத்தாங்க. அச்சு முறுக்கு. அதுக்கப்புறம் அக்கா கிட்ட இருந்து டவா எடுத்துகிட்டு வந்துட்டேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அல்வா எனக்கு ரொம்ப பிடிச்ச அல்வா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு நைட்டி வந்து வாங்கியிருக்காங்க எனக்காக. அதுக்கப்புறம் எனக்காக நான் ஆரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். இதை நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா நான் பார்த்து பார்த்து வாங்கினது வந்து அங்கே தான் வாங்க முடியும், வேறு எங்கேயும் வாங்க முடியாது பொருள் எல்லாமே.
ତଳକୁ ଦେଖା।
சுகர் பீட்ஸ் வந்து இது வந்து த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கினாங்க இந்த சுகர் பீட்ஸ். இது வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது பேர்ல்ஸ் மாதிரி ஷோ எப்படி சொல்கிறது, டேப்லெட் பீட்ஸு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் மாதிரி இருக்கும், அது பார்க்க சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டோன்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இங்கே பாருங்கள், கிளிப் ஸ்டோன்ஸு. அதுக்கப்புறம் வந்து green colour, white colour, red colour.
ପଛ ବାସନ ବାସ୍।
அதுக்கப்புறம் வந்து குத்து மதிப்பாக வந்து வாங்கினது தான் இந்த த்ரெட்ஸ் எல்லாமே.
ସୁନ୍ଦର।
இந்த ஸ்டோன் வந்து இது திலகம் ஸ்டோன் வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்து வாங்கினது தான் இதுங்கெல்லாம். எனக்கு முன்னாடியே வந்து ஒரு இடத்துல வாங்கியிருந்த சுகர் பீட்ஸு தெரியாமல் வாங்கிட்டேன். அது க கலர் வந்து ரெண்டுத்துக்குமே டல்லாக இருக்குது. இது வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. இது வந்து ஆரி நீடல் வந்து வாங்கியிருக்கேன். சீக்வன்ஸ் மாதிரி. இது வந்து ஒரு மாதிரி ஃப்ளவர் மாதிரி சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரே ஒரு சுகர் பீட் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். இது அவ்வளோதான்.
ଆଗଲା ଆଗଲା।
ஓகேங்களா? இன்னொரு பேக் இருந்துச்சு.
ସରିଗଲା ସରିଗଲା।
ஓகே, இன்னொரு பேக் காலி ஆயிடுச்சு. ரெண்டு பேக்குமே ஓப்பன் பண்ணிட்டேன், ஞாபகம் இல்லை. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அந்த பக்கெட்டோட வந்து மசாலா கிடைச்சது தான். பாருங்க, இட்லி மசாலா வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அக்கா கிட்டேருந்து ஒன்று வாங்கிட்டேன். சாம்பார் பவுடர், சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்து மிளகு பவுடரு, தனியா மசாலா, மிளகு பவுடர் ரெண்டு இருக்குது இதுலையே, கபாப் மசாலா.
ଅଧା।
அதுக்கப்புறம் வந்து இது ரொம்ப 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 பிடிக்கும், அதனால இதுவும் வாங்கிட்டு வந்தேன். மாமியாருக்காக பிடிக்கும் சொல்லிட்டு சோன் பப்படி வாங்கிட்டு வந்தேன் ரெண்டு பாக்ஸ். அதுக்கப்புறம் வந்து கேக்கு, அப்பளம், அப்பளம், கேக்கு, முறுக்கு, அதுதான் இருக்குது இதில். மசாலா அவ்வளோதான். இந்த பக்கெட்டில் இன்னொரு இருக்குது காட்டுறேன். பக்கெட் போடல
ତାଳେ ତାଳେ ତାଳେ।
இருங்க, அண்ணா பக்கெட்டில் இருக்கு என்னென்ன இருக்குன்னு. ஐயோ, இங்கே பாருங்க, மிட்டாய். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து ரொம்ப மிஸ் பண்ண ஒரு விஷயம். இதை வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து இது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல எனக்கு. இது என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து இது வந்து பாதாம், இது என்ன சொல்லுவாங்க, கடலை மசாலா வந்து தடவிருப்பாங்க பார்த்தீங்களா, அது இது இருபது ரூபா மட்டும்தான். எல்லா பொருளுமே இதில் இருக்கிறது எல்லாமே இருபது ரூபா தான். குச்சி முறுக்கு, பூந்தி, அதுக்கப்புறம் இது வந்து குச்சி முறுக்கு, அதுக்கப்புறம் இது வந்து முறுக்கு, இதுவும் முறுக்கு. எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டாக வாங்கின மாதிரி வாங்கிட்டேன் இதெல்லாம். இங்க பாருங்க, மிக்சரு, குச்சி முறுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டாக பார்த்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு எப்படி இருக்குது? இது வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும், அதனால நான் வந்து ரெண்டு பார்ட்டாக போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள், எப்படி அப்படியே கட்டில் ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. Thank you so much எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே,
அதுக்கப்புறம் குட்டி பையனை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு பார்த்த உடனே ரொம்ப சைலண்ட் ஆகிட்டான்.
ଡ୍ରେସ୍ ମୋ ପୁଅ ପାଇଁ ଆଇଛି। ଏ କାହା ଡ୍ରେସ୍ ବା?
ஒன்று பேசுது எது பேசுதுன்னு அவனுக்கும் தெரியாமல் போயிடுச்சு.
ନେ
ட்ரெஸ் வாங்கி கொடுத்ததுமே அப்படியே
ତୋର?
ଭଲ ନା ଆଜି?
வாங்கி வச்சுக்கிட்டான். ரொம்ப
ହଁ।
ହଁ, ଯିବା।
ஹாப்பியாக ஃபீல் பண்ணான். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ହଁ, ମମି ପାଖକୁ ଯିବା, ପିନ୍ଧିକି ଯିବା।
அவன் நேற்றே வேறு பண்ணியிருந்தான், பட் வந்து ஃபோட்டோ என்னால் வந்து எடுக்க முடியல.
ମୁଁ ରହ, ତାଙ୍କର କ୍ଲିପ୍ ଦରକାର, ନେଇଯିବା।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான்.
ହଁ, done.
பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள்.